கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ரோமர் அதிகாரம் 15 வசனம் 13. நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவாராக. இந்த வசனத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. இந்த வசனத்தில் கர்த்தருக்கு ஒரு பெயர் இருக்கிறது, நம்பிக்கையின் தேவன். அவரை நம்பி வருகிற யாராக இருந்தாலும் ஒரு காலம் கைவிட மாட்டார். அவரை நம்பும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு குறைவும் இருக்காது. இன்றைக்கும் இனி வரும் காலங்களிலே உங்கள் நம்பிக்கை ஆண்டவர் மேலே இன்னும் பெருகும்படிக்கு உங்களை கர்த்தர் சமாதானத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பப் போகிறார். ஆனால் நமக்கு இருக்கிற காரியம் கர்த்தரையே முழுவதுமாக நம்பி இருக்க வேண்டும். நிறைய நேரங்களில் மனிதர்களை நம்பி வெட்கப்படுகிறோம். ஆனால் கர்த்தர் மேலே யாரெல்லாம் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாது. கர்த்தர் மேலே நம்பிக்கை வைங்க. நிச்சயம் இழந்து போனவைகள் உங்கள் வாழ்க்கையில் எவைகளெல்லாம் தோற்று போனீங்களோ அவைகள் எல்லாவற்றிற்கும் கர்த்தர் புதுப்பித்து தருவார். நம்பிக்கையின் தேவனே, நான் நம்பும் தெய்வமே, என்னில் வாழும் இயேசுவே, உம்மை தான் நம்பியிருக்கிறேன். நம்பிக்கையின் தேவனே, நான் நம்பும் தெய்வமே, என்னில் வாழும் இயேசுவே, உம்மை தான் நம்பியிருக்கிறேன், உம்மை தான் நம்பியிருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.